வேதம் கேட்போம் ரோமர் பதினான்காம் அதிகாரம் விசுவாசத்தில் பலவீனம் உள்ளவனை சேர்த்துக் கொள்ளுங்கள் ஆனாலும் அவனுடைய மன ஐயங்களை குற்றமாய் நிர்ணயிக்காமல் இருங்கள் ஒருவன் எந்த பதார்த்தங்களையும் புசிக்கலாம் என்று நம்புகிறான் பலவீனனோ மரக்கறிகளை மாத்திரம் புசிக்கிறான் புசிக்கிறவன் புசியாதிருக்கிறவனை அற்பமாய் எண்ணாதிருப்பான் ஆக புசியாதிருக்கிறவனும் புசிக்கிறவனை குற்றவாளியாக தீர்க்காதிருப்பானாக தேவன் அவனை ஏற்றுக்கொண்டாரே கொண்டாரே மற்றொருவருடைய வேலைக்காரனை குற்றவாளியாக தீர்க்கிறதற்கு நீ யார் அவன் நின்றாலும் விழுந்தாலும் அவனுடைய எஜமானுக்கே அவன் உத்தரவாதி அவன் நிலைநிறுத்தப்படுவான் தேவன் அவனை நிலைநிறுத்த வல்லவராய் இருக்கிறாரே அன்றியும் ஒருவன் ஒரு நாளை மற்றொரு நாளிலும் விசேஷமாக எண்ணுகிறான் வேறுவன் எல்லா நாட்களையும் சரியாக எண்ணுகிறான் அவனவன் தன் தன் மனதிலே முழு நிச்சயத்தை உடையவனாயிருக்கடவன் நாட்களை விசேஷித்துக் கொள்ளுகிறவன் என்று விசேஷித்துக் கொள்ளுகிறான் நாட்களை விசேஷித்துக் கொள்ளாதவனும் என்று விசேஷித்துக் கொள்ளாதிருக்கிறான் புசிக்கிறவன் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறபடியால் கத்தருக்கென்று புசிக்கிறான் புசியாதிருக்கிறவனும் கத்தருக்கென்று புசியாதிருந்து தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறான் நம்மில் ஒருவனும் தனக்கென்று பிழைத்திருக்கிறதும் இல்லை ஒருவனும் தனக்கென்று மறிக்கிறதும் இல்லை நாம் பிழைத்தாலும் கத்தருக்கு பிழைத்திருக்கிறோம் நாம் மறித்தாலும் கத்தருக்கென்று மறிக்கிறோம் ஆகையால் பிழைத்தாலும் மறித்தாலும் நாம் கத்துடையவர்களாய் இருக்கிறோம் கிறிஸ்துவும் மறித்தோர் மேலும் ஜீவனுள்ளோர் மேலும் ஆண்டவராய் இருக்கும் பொருட்டு மறித்தும் எழுந்தும் பிழை இருக்கிறார் இப்படி இருக்க நீ உன் சகோதரனை குற்றவாளி என்று தீர்க்கிறது அற்பமா எண்ணுகிறது நியாயசனத்திற்கு முன்பாக நிற்போமே அந்தபடி முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும் நாவு யாவும் தேவனை அறிக்கை பண்ணும் என்று என் ஜீவனை கொண்டு உரைக்கிறேன் என்பதாய் கத்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறது ஆதலால் நம்மில் ஒவ்வொருவனும் தன்னை குறித்து தேவனுக்கு கணக்கொப்புவிப்பான் இப்படி இருக்க நாம் இஸ்ரவேல் இனிமேல் ஒரு ஒருவரை ஒருவர் குற்றவாளிகள் என்று தீர்ப்போமாக ஒருவனும் தன் சகோதரனுக்கு முன்பாக தடுக்கலையும் இடரலையும் போடலாகாதென்றே தீர்மானித்துக் கொள்ளுங்கள் ஒரு பொருளும் தன்னிலே தீட்டுள்ளதல்லவென்று கத்தராகிய இயேசுவுக்குள் அறிந்து நிச்சயத்திருக்கிறேன் ஒரு பொருளை தீட்டுதல் என்று வனோ அவனுக்கு அது தீட்டுள்ளதா இருக்கும் போதனத்தினாலே உன் சகோதரனுக்கு விசனம் உண்டாக்கினால் நீ அன்பாய் நடக்கிறவன் அல்ல அவனை உன் போதனத்தினாலே செவி கொடுக்காதே கிறிஸ்து அவனுக்காக மறித்தாரே உங்கள் நன்மை தோஷிக்கப்பட இடம் கொடாதிருங்கள் தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் உள்ள அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவையினால் உண்டாகும் சந்தோஷமாய் இருக்கிறது இவைகளிலே கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்கிறவன் தேவனுக்கு பிரியனும் மனுஷரால் அங்கீகரிக்கப்பட்டவனுமா இருக்கிறான் ஆனபடியால் சமாதானத்துக்கு வைகளையும் நாட கடவும் போஜனத்தின் நிமித்தம் தேவனுடைய கிரியையை அழித்து போடாதே எந்த பதார்த்தமும் சுத்தமுள்ளது தான் ஆனாலும் இடரல் உண்டாக புசிக்கிறவனுக்கு அது தீமையாய் இருக்கும் மாம்சம் புசிக்கிறதும் மதுபானம் பண்ணுகிறதும் ஆகிலும் செய்கிறதும் உன் சகோதரன் இடருகிறதற்காகவும் தவறுவதற்காகவும் பலவீனப்படுத்துகிறதற்காக ஏதுவா இருந்தால் அவைகளில் ஒன்றையும் செய்யாமல் இருப்பதே நன்மையா இருக்கும் உனக்கு விசுவாசம் இருந்தால் அது தேவனுக்கு முன்பாக உன் மட்டும் இருக்கட்டும் நல்லதென்று நிச்சயத்த காரியத்தில் தன்னை குற்றவாளியாக்காதவன் பாக்கியவான் ஒருவன் சமுசையப்படுகிறவனாய் புசித்தால் அவன் விசுவாசமில்லாமல் புசிக்கிறபடியினால் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுகிறான் விசுவாசத்தினாலே வராத யாவும் பாவமே